இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
மேலும் அல்லாஹ்விடமிருந்து வேதம் அவர்களிடம் வந்தபோது அதனுடன் அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள்? அதுவோ அவர்களிடம் இருந்த வேதத்தை உறுதிப்படுத்துகின்றது. மேலும் அது வருவதற்கு முன்பு அவர்களே நிராகரிப்பாளர்களுக்கு எதிராக தங்களுக்கு வெற்றியும் உதவியும் அளிக்கும்படி பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் அறிந்து கொண்ட ஒன்று அவர்களிடம் வந்தபோது அதனை அவர்கள் ஏற்க மறுத்துவிட்டனர். அத்தகைய நிராகரிப்பாளர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும். இங்கே அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வேதம் வரும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க? வேதம் வர்றதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இந்த குரானை வச்சு அல்லாஹ்கிட்ட துவா செஞ்சுட்டு இருந்தாங்க. இவங்க ஜெருசலம்லேருந்து இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அங்கேருந்து வந்த கதையே வேற கதை, அது பனி இஸ்ராயல் சூறால வரும். இவங்க எதுக்காக அங்கேருந்து இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்காங்கன்ட்டு அங்கேருந்து விரட்டி அடிச்சிட்டாங்க. ஈசா நபி வானத்துக்கு உயர்த்தப்பட்டதுக்கப்புறம் ரோமாபுரியுடைய ஒரு மன்னன் வந்து படையெடுத்துட்டு வந்து இவங்களை யூதர்களை அங்கேருந்து விரட்டி உலகம் பூரா செதறடிச்சிட்டான். அதில் ஒரு குரூப் வந்து இங்கே உக்காந்துக்குச்சு. இங்கே ஒரு நபி வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வந்து உக்காந்துட்டாங்க. இப்படி வந்து இங்கே உக்காந்தாங்களே, வெளியூர்காரங்க தானே இவங்க, அரபுகள் இங்கேருந்து லோக்கல் ஆட்கள் இல்லை. இவங்களை புதுசாக பார்க்கும்போது அவங்க ஒரு மாதிரியாக தானே பார்த்துருப்பாங்க. அதனால் அடிக்கடி இவங்களுக்குள்ள சண்டையும் வரும். யாருக்கு? அரபுகள் இந்த மதீனால இருந்தாங்க இல்லையா, மதீனால அன்சாரிகள் இருந்தாங்களா, அன்சாரிகளுக்கும் யூதர்களுக்கும் சண்டை வரும். சண்டை அடிக்கடி வரும்போது இவங்க எப்படிப்பட்ட ஆட்கள், இவங்க வரலாறு என்ன, கோழைகள் இவங்க. அரபுகள் எப்படிப்பட்டவங்க, வீரங்க. சண்டை வரும்போது இவங்க எப்பயுமே அடி வாங்குவாங்க. அடி வாங்கி எப்பயுமே தோத்துட்டு இருப்பாங்க. தோத்து அழுவும் போது என்ன பண்ணுவாங்கன்னா துவா செய்வாங்க. இருங்கடா, இப்போ நீங்கள் எங்களை அடிக்கிறீங்க, கடைசியாக ஒரு ரசூல் வருவார், அவங்க வந்தாங்கன்னா உங்களை அடித்து நாங்கள் காலி பண்ணுவோம். இந்த உமர் சீரீஸில் இந்த ஃபஸ்ட்டு வால்யூமில் அதை வரும். அந்த யூதன் வந்து சொல்லுவான்ல, அந்த பேரிச்சம்பழம் ஏமாற்றிட்டே சொல்லுவான்ல, போங்க போங்க கொஞ்ச நாளில் எங்களுக்கு இறை தூதர் ஒருத்தர் வருவார், வந்ததுக்கப்புறம் நாங்கள் உங்களை வச்சுக்குவோம் அப்படின்ட்டு. உமரில் என்னோட கூட கேட்பார்ல, யாரோ ஒரு இறை தூதர் வருவாங்கன்னு சொல்கிறாங்களா, அது உண்மையா அப்படின்ட்டு. தெரியல, இவங்க சொல்லிட்டு இருக்காங்க ரொம்ப நாளாக அப்படின்ட்டு. அப்போது இவங்க முன்னாடியிலேருந்து அதை சொல்லிட்டு தான் இருக்காங்க. குரானை பற்றியும் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் தான் சொல்கிறான், இவங்க வெறும் ரசூல்லாவை மட்டும் வச்சு துவா கேட்கல, இந்த குரானை வச்சும் துவா கேட்டாங்க. எல்லாம் அந்த வேதம் ஒன்று வரப்போகுது இல்லை, அந்த வேதத்துக்காக நாங்கள் உங்ககிட்ட துவா கேட்குறோம், எங்களை வந்து ஜெயிக்க வையே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. அதுதான் அல்லாஹ் கேட்குறான், ஏண்டா வர்றதுக்கு முன்னாடி அதை வச்சு தான்டா துவா கேட்டுருந்தீங்க, வந்ததுக்கப்புறம் மொதல் ஆளாக நின்று அதை எதிர்க்கிறீங்க, இது மட்டும் எப்படா இது சரி அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்குறான். எதனை கொண்டு அவர்கள் மன ஆறுதல் பெறுகின்றார்களோ அது எவ்வளவு கெட்டது. அல்லாஹ் இறக்கி அருளிய வழிகாட்டலை அவர்கள் நிராகரிப்பது தன் அடியார்களில் தான் நாடுகின்ற ஒருவர் மீது தனது கருணையை அல்லாஹ் இறக்கி அருள்வது குறித்து கார்ப்புணர்ச்சி கொண்டு அதனை அவர்கள் நிராகரிப்பது எவ்வளவு கெட்டது. ஆகவே இப்போது அவர்கள் கோபத்திற்கு மேல் கோபத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். மேலும் இத்தகைய நிராகரிப்பாளர்களுக்கு இழிவு மிக்க வேதனை உண்டு. இப்போ அல்லாஹ் கேட்குறான், ஏண்டா துனியாவுடைய வாழ்க்கையை பெருசாக நினச்சி மறுமையை தூக்கி போட்டு இப்படி ஆறுதலாக உட்காந்துட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு உணர்வு இல்லையா? என்னடா உங்களுக்கு பிரச்சனை? இது ஒரு பிரச்சனையாடாங்கிற. என்னுடைய அடியார்களில் நான் யாருக்கு வேணாலும் அருள் கொடுப்பேன், இதில் உங்களுக்கு ஏன் பொறாமை? இந்த பனி இஸ்ராயல்கள்டிருந்து நான் எடுத்து பனி இஸ்மாயிலுக்கு அல்லாஹ் கொடுத்தோம். இதுக்கு பின்னாடி காரணமும் இருக்குது. 1400 வருஷமாக இவங்க ஒழுங்காக செய்யலை. இந்த குற்றப்பட்டியல் அல்லாஹ் வாசிக்கிறான். அதே மாதிரி இந்த உலகம் வந்து ரொம்ப பெருசாயிருச்சு. மூசா நபி காலத்தில் இருந்த உலகம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது இல்லை. மூசா நபி காலத்தில் ஒரே ஒரு ரவுடி தான் இருந்தான் ஊருக்குள்ளே, யார்? ஃபிரௌனு. இப்போ அப்படி கிடையாது. பாரசீகத்தில் ஒரு பெரிய அப்பாட்டக்கர் இருக்கிறான், ரோமாபுரியில் ஒரு பெரிய அப்பாட்டக்கர் உட்காந்துட்டு இருக்கிறான். அது இல்லாமல் அங்கங்கே பெரிய பெரிய ராஜாக்கள் இருக்கிறாங்க. வேலை ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அந்த வேலை செய்கிறதுக்கு ரொம்ப உடல் வலிமையும் மன வலிமையும் தேவை. அந்த ரெண்டுமே இவங்கக்கிட்ட இல்லை. யார்கிட்ட? பனி இஸ்ராயல்கள்கிட்ட இல்லை. அப்படி இருக்கும்போது இனியும் இவங்கக்கிட்ட அந்த வேலையை கொடுத்துட்டே இருந்தோம்னா ஏழை மக்கள் பாதிக்கப்பட்டுட்டே இருப்பாங்க. அப்போ அல்லாஹ் என்ன பண்ணுறான், அதுக்கு தகுதியான வேற ஒரு கூட்டம் இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகளில் வேற எங்கே இருந்தாங்கன்னா இங்கே இருந்தாங்க. அரபுகள்ட்ட இருந்த ஸ்பெஷாலிட்டி என்ன? தண்ணி இல்லாமல் ரொம்ப நாளாக அவங்களால வாழ முடியும். ஏன்னா அந்த ஊரில் தண்ணியே கிடையாது. நல்ல சாப்பாடு இல்லாமல் ரொம்ப நாள் அவங்களால வாழ முடியும். ஏன்னா அந்த ஊரில் எதுவுமே விளையாது. அவங்க வாய் ருசிக்கு கட்டுப்பட்டவங்க கிடையாது. இவங்களுக்கு கொடுத்த மாதிரி மண்ணு சல்வா எல்லாம் கொடுத்தான்னு வச்சு கும்பிடு போட்டு சாப்பிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அங்கே கிடைக்கிறது என்ன? வெறும் பேரிச்சம்பழம் தான். வெறும் பேரிச்சம்பழம் தான். கோதுமை வேணும்னாலும் அவங்க எங்கேயாவது போய் தான் வாங்கிட்டு வரணும். அதிகபட்சம் அவங்களுக்கு டேஸ்டான உணவு என்ன? கோதுமை, கறி, ரெண்டு தான். மசாலா ஐட்டம் அவங்க பார்த்ததே கிடையாது. வெங்காயம், பூண்டு, கீரை, புதினா, கொத்தமல்லி, மிளகு, பச்சை மிளகா, தக்காளி, இதெல்லாம் அவங்களுக்கு என்ன டேஸ்ட்டுன்னே தெரியாது. அப்போ அந்த மாதிரி டேஸ்ட்டாக சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்களும் கிடையாது. அதே மாதிரி தண்ணியும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என்ன ரொம்ப தேவைப்பட்டு அவங்க வாழ்ந்ததும் கிடையாது. ரொம்ப ஹார்டான மக்கள். அதே மாதிரி அவங்க ட்ராவல் பண்ணுறது என்ன? குதிரையில்.
அந்த பகுதியும் எப்படிப்பட்டது? கரடு முரடான பகுதி. அப்போ குதிரையில் ஓய் போய் போய் அவங்க கையெல்லாம் வந்து அவ்வளோ கல் மாதிரி இருக்கும். குதிரை இப்போ நம்ம எக்ஸசைஸ் பண்ணோன்னா என்ன சொல்லுவாங்க? குதிரை ஹார்ஸ் ரைடிங் தான் சொல்லுவோம். அப்போ அரேபியா குதிரை தான் இன்னி வரைக்கும் வேர்ல்டில் ஃபேமஸ். உலகத்திலே ரொம்ப டஃப்பான குதிரை அது அரேபியன் குதிரை தான். ரொம்ப ஹார்டாக ஓடும், ரொம்ப நாளைக்கு லைஃப் வரும். அதே மாதிரி ஒட்டகமும் அங்கே இருக்குது. புரியுதா? அப்போது சிரமங்கள் தாங்கிறது அவங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. அந்த ஒரு குவாலிஃபிகேஷன் அவங்ககிட்ட இருந்துச்சு. அதே மாதிரி எந்த கொள்கையில் அவங்க இருந்தாலும் அந்த கொள்கையில் சாலிடாக அவங்க நிற்பாங்க. எந்த கொள்கையில் அவங்க இருந்தாலும், அது வழிகேடாக இருக்கட்டும் நேர் வழியாக இருக்கட்டும். அபூஜைலும் நின்னான்ல, ஓடி ஒளிஞ்சிடல. சரி, அபூஜையில் அடி வாங்கிட்டு போயிட்டான்ல, அதை பார்த்துட்டு பயந்துட்டு சும்மா உட்காந்தாங்களா? ரெண்டாவது வாட்டி உஹது போருக்கு வந்தாங்களா இல்லையா? சரி, உஹது போர் வந்துட்டு போனாங்களா, மறுபடியும் விட்டாங்களா? அகல் போருக்கு வந்தாங்களா இல்லையா? சரி, அகல் போரில் தோத்துட்டு போனாங்க, அதுக்கப்புறமா சும்மா இருந்தாங்களா? மக்கா வெற்றி வரைக்குமே அவங்க ஒரு வீம்போட தானே இருந்தாங்க. கடைசியாக டோட்டலாக சுற்றி வளைச்சி ஜெயிக்கிற வரைக்கும் இறங்கவே இல்லைல்ல. அந்த கெத்தை அவங்க விடவே இல்லைல்ல. அது அல்லாவுக்கு பிடிச்சது. அந்த காஃபிர்களுடைய அந்த ஸ்டிக்னஸ். உமர்லியானோ அங்கே இருக்கும்போது தன்னுடைய இனத்தாட்களை போட்டு அடித்தாங்களா? பனுவாத்தி குலத்தை சேர்ந்தவங்கள போட்டு அடிச்சிட்டு இருந்தாரா உமர்லியானோ? அதே இந்த பக்கம் வரும்போது அப்படியே நேராக உல்டா மாறிட்டாரா? இந்த ஸ்பெஷாலிட்டி அவங்களுக்கு இருக்க போய் தான் அல்லாஹ் அவங்கள செலக்டே பண்ணுறான். ஏதோ சும்மா அல்லாஹ் வந்து இவங்களை கழிச்சு விட்டுட்டு அவங்கள செலக்ட் பண்ணல. இதுக்கு இவங்க ஆக மாட்டாங்க, இவங்க ஆனாங்க. அதே மாதிரி செஞ்சும் காமிச்சாங்களா இல்லையா? செலக்ட் பண்ணாலும் சொதப்புனா அல்லாவுடைய செலெக்ஷன் தப்புன்னு ஆயிரும். இவங்க 1400 வருஷமாக முக்கிட்டு இருந்த வேலை இவங்க வெறும் 23 வருஷத்தில் செஞ்சு காமிச்சாங்க. அப்போ அல்லாவுடைய செலெக்ஷன் எவ்வளோ பர்ஃபெக்ட்னு தெரியுதா இல்லையா? அப்போ இவங்களும் என்ன பண்ணியிருக்கணும்? ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த வெற்றியில் இவங்களுக்கும் பங்கு கிடச்சிருக்கும், இவங்களுக்கும் அதில் வந்து ஷேர் கிடச்சிருக்கும். அது அல்லாவுடைய செல்ல பிள்ளையா இவங்க ரெண்டு பேருமே மாறி இருப்பாங்க. அல்லாவுக்கு என்ன இருக்குது? அல்லாஹ் அவங்களுடைய அருளில் வந்து இவங்களும் ஜாயின் பண்ணியிருப்பான். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க? பொறாமை கொண்டு நிராகரிச்சிட்டாங்க. இது யாருடைய குணம்? இப்லீஸுடைய குணம். அதனால தான் இப்லீஸுடைய ஸ்டோரி அல்லாஹ் அங்கேருந்தே சொன்னான். அல்லாஹ் படைச்ச படைப்பு ரெண்டும் எது? ஆதமும் இப்லீஸும். ஆனால் அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்? அந்த பூமியோட நிர்வாகம் தூக்கி இப்லீஸுக்கு கொடுக்காம ஆதமுக்கு கொடுத்தான். இதனால் இப்லீஸுக்கு என்ன ஆயிடுச்சு? கோபம் வந்துருச்சு. ஏன் கோவப்படணும்? அல்லாஹ் எல்லாமே அல்லாவுடையது தானே. இப்போ இஷ்டமும் அல்லாவுடையது தானே. யார் வேணும் யாருக்கு வேணாலும் அல்லாஹ் கொடுக்கலாம்ல, அவன் இஷ்டம். அப்போ இதில் பொறாமப்படலாமா? அப்போ இதனாலும் தெரிஞ்சுக்கணும். இப்போ இன்றைக்கும் நம்மளுடைய கணக்கு பார்த்துக்கணும். இப்போ யாருக்கு இப்போ நம்மக்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்த அல்லாஹ் இன்னொருத்தருக்கு கொடுத்தானா நாம் பொறாமப்பட்டோம்னா இப்போ யார்? நம்ம யார்? நாம யார்? நம்மளும் இப்லீஸ்.
ஆக்சுவலாக நம்ம பனி இஸ்ராயல்னு கணக்கு எடுத்தாலும் பனி இஸ்ராயலுக்கு யார் லீடரு? இப்லீஸு. இப்போ ஒருத்தன் நம்மளோட ஹைட்டாக இருக்கிறான், அவனை பார்த்து நம்ம பொறாமைப்பட்டோம்னா அவனை ஹைட்டாக்குனது யார்? அல்லாஹ். எப்படி நம்ம பொறாமைப்பட முடியும்? பொறாமைப்படுறது ஒன்றும் இல்லை. அவன் பெருமை அடிச்சானா அவன் நாசமாக போகிறான்னு அர்த்தம். நம்மளை சுற்றி காமிச்சிட்டே இருக்கான், நீ கூழையாக இருக்கா நீ கூழையாக இருக்கன்னா அவனுக்கு அவன் நாசமாக போக போகிறான்னு அர்த்தம். அது நம்ம கருப்பாக இருக்கும், ஒருத்தன் வெள்ளையாக இருக்கிறான், நம்ம அழகா இல்லை, இன்னொருத்தன் அழகாக இருக்கிறான், நம்மக்கிட்ட பல்லு சரியில்லை, அவனுக்கு பல்லு சரி, இது எல்லாத்துக்குமே போட்டு ஃபிட் பண்ணிக்கோ. அல்லாஹ் ஒருத்தனுக்கு கிஃப்ட்டு கொடுத்துட்டா நமக்கு கிஃப்ட்டு கொடுக்கலாம். ஒருத்தனுக்கு படிப்பு கொடுத்துட்டா எனக்கு படிப்பு ஏறல, எனக்கு அறிவு கம்மியாக கொடுத்துட்டான், இது யாருடைய ஏற்பாடு? அல்லாவுடைய ஏற்பாடு. அதுக்கு நம்ம பொறுப்பு, நம்ம என்ன பண்ணணும்? பொறாமப்படக்கூடாது. அல்லாஹ் ஒருத்தனுக்கு ஃபசீலத்து கொடுத்துட்டான்னா பொறாமப்படக்கூடாது. இது ஒரு லெசனு, குர்ஆன் சொல்லக்கூடிய முக்கியமான லெசனில். இந்த பொறாமை வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, நம்ம என்ன பண்ணுவோம்? அவனுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிருவோம். ஒருத்தனை நம்ம வெறுக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோ. இப்போ உதாரணத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? ஒருத்தன் நம்மளை கிண்டல் பண்ணிட்டே இருக்கான், இவன் கூழையாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, அவன் உயரமாக இருக்கான், நம்மளை அவனு சந்தர்ப்பம் என்ன பண்ணுவோம்? ஒரு நாள் இவனை மண்டைக்காய விடணும்னு. அவன் என்ன பண்ணான்? ஒரு நாள் பதட்டத்தில் வந்தான், வண்டியிலே சாவி விட்டுட்டு வந்துட்டான். நாம் அந்த வழியாக போகிறோம். இப்போ என்ன பண்ணுவோம்? சாவி எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்கோ, சாவி எடுத்து பாக்கெட்டில் போட்டு அப்படியே இருப்போம், அப்படியே கூலாக இருப்போம். அவன் என்ன பண்ணுவான்? தேடுவான், சாவடி என்னை பார்த்து டெய்லி கூளையும் கூளைன்னு இல்லை. இப்போ இந்த சேட்டையெல்லாம் நமக்கு வந்துடும், புரியுதா? அப்போ இதெல்லாம் இது வந்துருச்சுன்னா நாம யார்? இப்லீஸ். இதைத்தான் இவங்க யார் பண்ணாங்க? பனி இஸ்ராயல். பனி இஸ்ராயல் என்ன பண்ணாங்க? அல்லாவுடைய தீனை நீங்கள் மேலே அவங்க வைக்க போகிறீங்களா? இவங்க என்ன பண்ணாங்க? நேரடியாக போய் பாரசீகத்திட்ட போய் சொன்னாங்க, இங்கே ஒரு டீமு இப்படி வேலை செய்கிறாங்க, லெட்டர் போட்டுற நீ. அப்போ போய் அபுஜஹல்கிட்ட போய் என்ன இப்படி இருக்கீங்க, அவங்க பிளான் என்ன தெரியுமா, நாளைக்கு அங்கே போகிறாங்களா? இப்போ இந்த இடைஞ்சல் ஏற்படுத்துறது, இவங்க ஹெல்ப் பண்ணுற வேலையை விட்டு போட்டு உல்ட்டா வேலையை. இந்த பொறாமை சாதாரணமாக இருக்காது. இப்போ அதே தான் நம்ம சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு சமையல் வராதுன்னு வச்சுங்க, யாருக்கு? உங்களுக்கு சமையல் வரல, அம்ரின் நல்லா சமைக்கிறான், எல்லாம் பாராட்டுறான், என்ன சமையல் என்ன சமையலுங்கிறேன். இப்போ என்ன பண்ணிட்டான் அம்ரின்னு முக்கியமான விருந்தாளிங்க அன்றைக்கி சாப்பிட போகிறாங்க, எல்லாம் அந்த சாப்பாடு தான் மெயின் சாப்பாடு. ஆனால் அங்கே எரிஞ்சிட்டு இருக்கு, தீய போகுது இன்னும் கொஞ்சம் நேரத்தில். நீங்கள் அந்த பக்கமாக போகிறீங்க, அம்ரின் ஒரு வேறு வேலையில் மூழ்கி போயிருக்கா. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அம்ரின் நல்ல பேர், நீங்கள் கண்டுக்காமல் போனீங்கன்னா அம்ரின்னு கெட்ட பேர். இப்போ என்ன பண்ணுறது? அந்த பொறாமை வந்துருச்சுன்னா இப்போ எல்லாரும் முன்னாடியும் தீஞ்ச சாப்பாடு வரும், மறுபடியும் இன்னொரு சாப்பாடு செய்கிறதுக்கு 2 மணி நேரம் ஆகும். இன்றைக்கி என்ன ஆயிரும்? எல்லார் முன்னாடியும் மானம் போக வச்சிருவோம். இந்த வேலையெல்லாம் என்ன ஆயிரும்? இதெல்லாம் கெட்ட குணம், அது நமக்குள்ளே பில்ட் ஆயிரும். அதனால் நம்ம ஆரம்பத்திலே கட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? இன்னொருத்தனுக்கு அல்லாஹ் ஃபசீலத்து கொடுத்துட்டானா அங்கேயே அதை தூக்கி போட்டுடணும். ஒருத்தன் நம்ம முன்னாடி ஒருத்தன் தம்பட்டம் அடித்தானா அவனை என்ன பண்ணணும்? கேர் பண்ணவே கூடாது. இவன் ஒரு முட்டாளு ஜாகிலு, இவன் பாட்டுக்கு ஓவராக சீன் போட்டுட்டு இருக்கிறான், இவனை நம்ம அவாய்டு பண்ணு, இவனை பைபாஸ் பண்ணிவிட்டு நம்ம பாட்டுக்கு கேர் பண்ணாமல் போயிடணும்.